நம்ம உடம்புல பஞ்சபூத சக்திகள் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா மனம் மற்றும் உடல் வந்து பஞ்சபூத சக்திகள் அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம்.
ஆரோக்கியமாக இருக்கும்.
நீர், நிலம், ஆகாயம், காற்று, நெருப்பு. இந்த அஞ்சும் தான் வந்து பஞ்சபூத சக்திகள். இந்த பஞ்சபூத சக்திகளை வந்து முத்திரை பயிற்சி மூலமா வந்து சமநிலைக்கு கொண்டு வரலாம். முத்திரை பயிற்சி அப்படின்னா நம்ம கை விரல்களை கொண்டு செய்யக்கூடிய ஒரு எளிய பயிற்சிக்கு பேர் தான் வந்து முத்திரை பயிற்சி. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விரல்களும் வந்து ஒவ்வொரு பஞ்சபூத சக்திகளை கொண்டது. நீர், நிலம், ஆகாயம், காற்று, நெருப்பு. விரல் வந்து நீர் தன்மையுடையது. மோதிர விரல் வந்து நிலம் தன்மையுடையது.
நடுவிரல் வந்து ஆகாயத்தன்மையுடையது. ஆள்காட்டி விரல் வந்து காற்று தன்மையுடையது. கட்டை விரல் வந்து நெருப்பு தன்மை உடையது.
பஞ்சபூத சக்திக்கும் நம்ம உடல்ல இருக்க உறுப்புகளுக்கும் ஒவ்வொரு சம்மந்தம் இருக்கு. இப்ப சுண்டு விரல் நீர் தன்மையுடைய உறுப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறுநீரகமும் சிறுநீர் பையும். நிலத்தன்மையோட உறுப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா
மண்ணீரலும்,
ஆகாயத்தன்மையுடைய உறுப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்லீரலும் பித்தப்பையும். காற்றுத்தன்மையுடைய
நுரையீரலும் பெருங்குடலும்,
நெருப்புத்தன்மையோட உறுப்பு
இருதயமும் இருதய உறையும்
நீர் மூலகம் இது பாதிக்கப்பட்டுச்சுன்னா என்னென்ன பிரச்சனை வரும் அதிகப்படியான சளி, சைனஸ், சிறுநீரக பிரச்சனைகள், சிறுநீரக கல், அடிக்கடி சிறுநீர் கழித்தல், வயிற்றுப்போக்கு, வறண்ட சருமம், செரிமான பிரச்சனை, கை கால்களில் மற்றும் பல பிரச்சனைகள் உண்டாக்குகிறது.
அப்படின்றத பார்க்கலாம். ஹார்மோன் பிரச்சனைகள்,
நிலத்தன்மை பாதிக்கப்பட்டா என்னென்ன பிரச்சனை? கவலை, செரிமான உடல் மலச்சிக்கல், மன அழுத்தம், அதிகப்படியான சோர்வு,
செரிமான பிரச்சனை, உடல் பலமின்மை, பலவீனமான எலும்புகள்,
தசைகளின் பலவீனம் மற்றும் மலத்து மலட்டுத்தன்மை போன்ற பிரச்சனைகளை உண்டாக்குகிறது. ஆகாய மூலகம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா என்னென்ன பிரச்சனை வரும்?
மனசோர்வு, எதிலையும் கவனம் செலுத்த இயலாமை.
தூக்கமின்மை, காது மற்றும் தொண்டை பிரச்சனைகள்.
பேச்சு கோளாறுகள் போன்றவற்றை பிரச்சனைகளை உண்டாக்குகின்றது. காற்று மூலகம் பாதிக்கப்பட்டா என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்றத பார்க்கலாம். நரம்பு பிரச்சனைகள், சுவாச பிரச்சனைகள், ரத்த அழுத்த பிரச்சனை, ஆஸ்துமா, இருமல், மலச்சிக்கல், தோல் நோய்கள், வாய்வு பிரச்சனைகள், மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளை உண்டாக்குகின்றது. நெருப்பு மூலகம் பாதிக்கப்பட்டா என்னென்ன பிரச்சனை வரும்ன்றதை பார்க்கலாம். கை கால் எரிச்சல், நெஞ்செரிச்சல், காய்ச்சல், இரைப்பை அலர்ஜி, அல்சர், தூக்கமின்மை, அதிகப்படியான வியர்வை, இதய படபடப்பு, மன அழுத்தம், அதிக கோபம் போன்ற பிரச்சனைகளை உண்டாக்குகின்றது. இப்போ பஞ்சபூத சக்திகள் எல்லாமே சமநிலையில இல்லை அப்படின்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றது இப்போ பார்த்தோம். இந்த பஞ்சபூத சக்திகளை வந்து நம்ம கை விரல்களை வச்சே வந்து சமநிலைக்கு கொண்டு வந்துடலாம். ஒவ்வொரு முத்திரையும் ஒவ்வொரு உறுப்புகளுக்கு பயனளிக்குது. அடுத்து முக்கியமான என்னென்ன முத்திரை இருக்குது அப்படின்றத வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ஒன்று ஒன்றா வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தடுத்த அப்டேட்ஸ்க்கு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.